Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். நேற்றுலேருந்து எல்லாருமே பரபரப்பாக பேசிட்டு இருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீகார் தேர்தல். பீகார் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு அபரிமிதமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. இரநூத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு மார்க்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஆனால் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேடியோட வெற்றியா, இல்லை bjp யோட வெற்றியா, இல்லை ஓவரால் என்டிஏ அலைன்ஸோட வெற்றியா, இல்லை சிராக் பாஸ்வான் இருந்தது வெற்றியா, இல்லை congress வந்து வீக்காக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, இல்லை ஆர்ஜேடி மேலே வந்து மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக வந்து இந்த பீகார் எலெக்ஷனில் இருந்திருக்கு. குறிப்பாக நேற்று நம்ம ஒரு ஜெகதீஷனோட பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருந்தோம். அது மட்டும் தான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டுமே காரணம் கிடையாது. அதையும் தாண்டி nitishkumar சார்ந்த விஷயங்கள், பணம் மட்டுமே கொடுத்துருந்தாலும் இவ்வளோ பேர் ஜே ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது அதுக்கு காமனான பல விஷயங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகளும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, இதில் மேஜரான ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் பணம். அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கொடுத்தது அந்த எலெக்ஷன் டைமில் அது கொடுத்தாங்க. அது ப பல சர்ச்சைகளுக்கு உள்ளாயிருந்துச்சு. அதை கொடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டராக வந்திருக்கு. குறிப்பாக prashant kishor தோல்வியின் விரக்தியில் வந்து அவர் பேசியிருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மக்கள் வந்து விலை போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த மக்கள் விலை போயிட்டாங்கன்னாலும் ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக prashant kishor வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்துகிட்டு இருக்காரு. இவ்வளோ நாளாக மக்களுக்கு எஜுகேட் பண்ணாமல் கடைசியில் திடீர்னு அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவர் மீது ஒரு வெறுப்போ ஒரு கோபமோ வரதுக்கான நியாயமும் தேவையும் வந்து கட்டாயமாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, ஓகே, இந்த பத்தாயிரம் ரூபாய் தான் விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா nitishkumarன்ற ஒரு ஃபேக்டர் இருக்குது தெரியுமா? ஏன் அப்படின்னா ஜேடியு தொடர்ச்சியாக வந்து ஒரு பத்தொம்பது வருஷமாக ஒரு கட்சி ஏறக்குறைய ஜித்தன் ராம் மஞ்சியோட சேர்ந்தோம் அப்படின்னா ஒரு இருபது வருஷம் வந்து அந்த ஓவரால் சம் அந்த அமௌண்ட் வந்துடுது. இருபது வருஷமாக ஆட்சியில் இருக்க ஒரு கட்சியின் மீது மக்களுக்கு வெறுப்பே வரலையா, சலிப்பே வரலையான்னு ஒரு கேள்விக்கு வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சலிப்புன்றதை தாண்டி பல முக்கியமான திட்டங்களை nitishkumar வந்து அந்த ஊருக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. குறிப்பாக ஜங்கல் ராஜ் ஜங்கல் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு bjp வந்து சொன்னாலுமே bjp ஆள்ற பல மாநிலமே இந்த ஜங்கல் ராஜ் கணக்கில் தான் இருக்கும். சரி, அந்த ஜங்கல் ராஜ் விமர்சனத்துக்கு அப்புறமா வரும். nitishkumar என்னென்னலாம் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitishkumarோட சேவைகள், nitishkumarோட அந்த பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பாக பெண்கள் சார்ந்த பல திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா nitishkumar செஞ்சிருக்காரு. குறிப்பாக மதுவிலக்கு அமலில் இருக்கிறது nitishkumarோட ஆட்சியின் போது தான். குறிப்பாக லா லாலு பீரியடில் எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் விற்கப்பட்டதான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. குறிப்பாக கள்ளச்சாராய உயிரிழப்புகள் எக்கச்சக்கமாக வந்து செத்துருக்காங்க. குறிப்பாக அந்த மாதிரியான சாவுகள்லாம் வந்து nitishkumar ஆட்சியில் நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் கவர்மெண்ட் ஒன்றும் விற்கலையே அப்புறம் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் போல்டாக ஒரு சில இடங்களில் பேசியிருந்தார். குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான இடங்களில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்துச்சு. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து லட்ச ரூபாய் கொடுத்தது ஒரு தவறான எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி ஒரு சில பேர் ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்கணும், ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணுன்றவங்களாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் இல்லீகலாக ஒரு விஷயத்தை பண்ணி ஒரு சர்டன் பீப்புள் ஆஃப் சாகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மக்களுக்கு கவர்மெண்ட் கம்பன்சேஷன் கொடுக்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக இந்த இடத்துல கரூர் ஸ்டாம்பீடு மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து ஒப்பிட்டு பார்க்குறப்ப பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயங்களாகட்டும் சரி, ஸ்டாம்பீடு மாதிரியான சம்பவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணுமா? முதல்ல ஓவராலாக வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் கொண்டு வந்து அது என்னென்ன அமௌண்ட் வந்து சொல்லுது அப்படின்ற விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக விபத்தில் அடிபட்டு சாகிற ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய், பஸ்ஸில் பஸ் விபத்து ஏற்பட்டால் நாலு லட்ச ரூபாய், பர்மனெண்ட் டிசபிலிட்டிக்கு ஒரு அமௌண்ட், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். இந்த போலீஸ்காரங்களாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபான்ற மாதிரியான ஒரு அமௌண்ட் வந்து வரும். கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா மலக்குழி மரணங்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வரத்துக்கு முன்னாடி பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒழிச்சிருவோம், இதெல்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே தொடர்ச்சியான அந்த மலக்குழி மரணங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் ஊடக கவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலக்குழி மரணங்கள் வந்து பெறது கிடையாது. சரி, ஓகே, நம்ம பீகாருக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுக்கு நம்ம கடைசியாக வருவோம். இந்த பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த பல திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா nitishkumar கொண்டு வந்திருந்தார். கல்வி சார்ந்தாகட்டும் சரி, சைக்கிள் கொடுக்குறது, பஸ் பாஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா nitishkumar பண்ணார். என்னப்பா சைக்கிள் கொடுக்குறது, பஸ் பாஸ் கொடுக்குறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது வந்த காலகட்டமும் பீகாருக்கு அது வந்த காலகட்டமும் வந்து ரொம்பவே வேற வேறான காலகட்டங்கள். பல நலத்திட்ட உதவிகளுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த பல விஷயங்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், அந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட அந்த ஸ்கில் ட்ரைனிங் வந்து பல விஷயங்களை வந்து nitishkumar கொடுத்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எம்ஒய் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரமாக வந்து எல்லா கட்சியும் வச்சிருக்காங்க. அந்த எம்ஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் யாதவ் ஓட் பேங்க், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி ரொம்ப நாளாகவே வந்து கையில் வச்சுட்டு இருந்துச்சு. குறிப்பாக ஜேபி கிட்டேருந்து அரசியல் கற்றுக்கிட்ட நிதிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஆர்ஜேயோட சேர்ந்து வேலை பார்க்குறாரு. லாலு ராப்ரி தேவியோடலாம் சேர்ந்து வேலை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா லாலு கிட்டேருந்து பிரிஞ்சு போய் தான் இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்ஸ் அந்த பாலிடிக்ஸை கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிரிஞ்சுமே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா தான் ரெண்டாயிரங்களின் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராப்ரி தேவியோட ஆட்சிக்கு பிறகு nitishkumar ஓட ஆட்சி வருது. நடுவில் கொஞ்ச நாள் வந்து ஜித்தன் ராம் மஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்மாக இருக்கார். ஒரு ஃபஸ்ட்டு nitishkumar ஆரம்பிக்கிறப்போ வெறும் ஏழே ஏழு நாள் தான் வந்து ஒரு சிஎம்மாக இருக்கார். அந்த மாதிரி ஒரு ஏழே ஏழு நாள் சிஎம்மாக இருந்தவரால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து வந்து ஒரு பத்தொம்பது வருஷம் கண்டினியூஸாக வந்து சிஎம்மாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட கான்ஃபிடன்ஸ் மட்டும் இல்லாமல் அவருக்கு வச்சிருந்த அந்த வெல் எக்ஸிக்யூட்டட் பிளான் தான். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நில உடைமைகள் சார்ந்த பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் இன்னுமே பிரச்சனையாக இருக்குது. வேலை மற்ற மற்ற இரண்டு கட்சிகளுமே வந்து எதிர்கட்சிகள், அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேடியூக்கு ஆப்போசிட்டாக வந்து வச்ச அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோட வீட்டுக்கு ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை கொடுப்போம், எல்லாருக்குமே நாங்கள் வேலை வாய்ப்பு உறுதி பண்ணி தரோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இங்கே முக்கியமாக இருக்க பேராமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வறுமை, அந்த மகளிருக்கான பாதுகாப்பு. குறிப்பாக யோசிச்சு பாருங்களேன், அந்த ஊரில் இருக்க எல்லா ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான ஆண்கள், எல்லா ஆண்களும் இல்லை பெரும்பாலான ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதமான ஆண்கள் வந்து வேலை தேடி மற்ற மாநிலங்கள், ஜார்க்கண்டுக்கோ மத்திய பிரதேஷ்க்கோ மகாராஷ்டிராக்கோ தமிழ்நாட்டுக்கோ ஆந்திராக்கோ கர்நாடகாக்கோ டெல்லிக்கோ காஷ்மீருக்கோ போய் வேலைக்கு தேடி போயிடுறாங்க. அந்த பெண்கள் தனியாக இருக்கிறப்ப அவங்களுக்கான பாதுகாப்பாக என்ன இருக்கும்? மது இல்லாத ஒரு சமூகம் தான் வந்து குறைந்தபட்ச ஒரு பாதுகாப்பையாவது உறுதி செய்யும். ம மதுவின் கொடூர பிடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான குற்றங்கள்லாம் நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்துல மது விலக்கு அப்படின்றது வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா மதுவே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மது கிடைக்குது, ஆனால் அது ரொம்பவே குறைந்த அளவிலான அமௌண்ட்டில் தான் கிடைக்குது அப்படின்னு மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க முடியாது. குறிப்பாக டெவலப்மெண்ட் சார்ந்த பீகார் வந்து டெவலப்பே ஆகலைன்னு வந்து சொல்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம சொல்கிறோம் தெரியுமா, ஒரு சில ட்ரைபல் பீப்புளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கான இன்னும் கூட கொஞ்சம் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கூட அவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் கூட அவங்களுக்கான ஃபெசிலிட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு விஷயம் சொல்கிறோம். ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு பார்வையை தான் நம்ம பீகாரை நோக்கி வைக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பீகாருக்கு எக்கச்சக்க அமௌண்ட்டை மத்திய அரசு டவுன்லோட் பண்ணுது, பீகாருக்கு எக்கச்சக்க சலுகைகளை கொடுக்குது, பீகாருக்கு எக்கச்சக்க நிதியை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு இன்னுமே அது தேவைப்படுகிறது அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது இன்னுமே கரெக்டாக எடுத்து செலவு பண்ணுற அளவுக்கான கவர்மெண்ட் வரலை அப்படின்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக லாலு கவர்மெண்ட் கரெக்டாக செலவு பண்ணலை, அந்த அதிருப்தி வந்து மக்கள்கிட்ட இன்னுமே இருக்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா லாலுவோட கட்சி ஏறக்குறைய எக்கச்சக்க பெரும்பான்மை வாங்கினாங்க. ஒரு எழுபத்தஞ்சு சீட்டு கிட்ட ஜெயிச்சிருந்தாங்க. எழுபது போன எலெக்ஷனில் எழுபது சீட்டு கிட்டத்தட்ட நின்று இருந்த காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்துமே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அவங்களால ப்ராப்பராக வாங்க முடியல, இல்லை இவங்களோட கட்சிக்காரங்களோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த லாலுவோட கட்சி இருந்துச்சா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக கட்டு குடும்பத்துக்குள்ளேயே ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுருக்காங்க. குறிப்பாக அங்கே போயிட்டு பேசியிருந்தா இங்கேருந்து தமிழ்நாடு politics தெரிஞ்சவங்க சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா dmk ஃபேமிலி பண்ணுற மாதிரி தான் அங்கே லாலு ஃபேமிலி வந்து எக்கச்சக்க அராஜகம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறாங்க. மேபி அந்த வியூஸ் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, டெவலப் சார்ந்த டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயம் வந்து அது கொஞ்சம் ஒரு சிலதுங்களாம் மாறு மாறுபடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தமிழ்நாடு மாதிரியான சுச்சு ஒரு ஸ்டேட்டில் இருந்துட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமா தெரிகிறப்ப பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்துக்கு அங்கே இருக்க பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு லம்சம் அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நூறுரூபா நூற்றி பத்து ரூபான்னு சொல்லிட்டு கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு அதை விட நூறு மடங்கு அதிகமான ஒரு தொகையை கையில் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏறக்குறைய ஒன்று புள்ளி அஞ்சு கோடி மக் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொகை வந்து போய் சேர்ந்துருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக எல்லாருக்குமே அது வந்து ப்ராப்பராக கிடைச்சிருச்சா அப்படின்றது ஒரு அது ஒரு தனி ஒரு டேட்டாவாக எடுத்து வச்சு தான் நம்ம பேசணும். ஆனால் அந்த ஒன்று புள்ளி அஞ்சு கோடி மக்களுக்கு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிதியை வந்து nitishkumar அரசு கொடுத்தது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக பல முக்கியமான தலைவர்களும் அரசியல் வல்லுநர்களும் வந்து சொல்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அந்த பத்தாயிரம் ரூபாய் ஸ்கீம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் தலித் politics குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் ரவிதாஸ், அதுக்கப்புறமா பஸ்வான் போன்ற பல தலித் அமைப்புகள் இருக்குது. குறி குறிப்பாக இந்த அமைப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராம்விலாஸ் பஸ்வான் அப்படின்ற ஒருத்தரோட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைண்ட் ஆயிருந்தாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் இப்போ உயிரோட இல்லை, இதுக்கு முன்னாடி உணவுத்துறை அமைச்சராக இருந்தார், என்டிஏ அலைன்ஸில் இருந்தார். இப்போ அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சிராக் பாஸ்வான் தலைமையில் தான் லோக் ஜன்சக்தி ஆர்வி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராம்விலாஸோட விங் வந்து இருக்குது. அப்போ அப்போ கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கன்சாலிடேட்டாக ஒரு ஒரு அமௌண்ட் இருக்குது. ஏறக்குறைய ஒரு minimum amount of seat சீட்டு தான் வாங்குறாங்க. அதில் ஏறக்குறைய ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சிராக் பாஸ்வானோட பார்ட்டி வந்து கொடுக்குது. குறிப்பாக nitishkumar ஐ பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலித் ரிலேட்டட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உமன் ரிலேட்டட் பாலிடிக்ஸை ரொம்பவே வந்து வெல்வர்ஸ்டாக வந்து கொண்டு போனார். அவங்களுக்கு பல திட்டங்களை வந்து கொண்டு வந்தாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகாதலித் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தலித்துக்குள்ளே வந்து இன்டர் ஐ மீன் இன்னர் ரிசர்வேஷன்ற விஷயங்களை கொண்டு வராரு. உள்ஒதுக்கீடு கொண்டு வந்து பல பிரிவுகளை உள்ள இது பண்ணி அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணி கொடுக்குறாரு. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து இந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்கன்னா MY politics அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் யாதவ் பாலிடிக்ஸ்க்கு பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பாலிடிக்ஸுமே வந்து அவர் கொண்டு வராரு. அந்த அதுக்கான ஒரு பெரிய பேக் போனாக வந்து சிராக் பாஸ்வானுடைய எல்ஜேபி மாதிரியான பார்ட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அங்கே இருக்க எல்லா கட்சி எல்லா தலித் ஜாதிகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மகா தலித் அப்படின்றதுக்குள்ளே வந்துடுது. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கீம்ஸுமே அவங்கள போய் சேர்ற அளவுக்கான விஷயங்களை வந்து அவர் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இது ஒரு ஃபேவரான விஷயமானு கேட்டால் மகளிர் தலித் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு ஃபேவரான விஷயமா சரி. என்டிஏவோட அலைன்ஸ் வைக்கிறப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உயர் ஜாதி இந்துக்களுடைய ஓட்டும் நன்மதிப்பும் கிடையாது. குறிப்பாக நிதிஷ் அவர்கள் குர்மி அப்படின்ற ஒரு நாலு சதவீதம் அளவே கூடிய ஒரு சின்ன ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கிறப்போ அவரால் ஏன் தொடர்ச்சியாக அந்த இது தொடர்ச்சியாக அந்த ஆட்சியை புரிய முடியுது, மற்றவங்களோட சப்போர்ட் எப்படி கிடைக்குதுன்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சமூக நலனோட சோஷியல் ஜஸ்டிஸ் சார்ந்த விஷயங்களை இப்போ லாலு பண்ணாதான் வந்து சொன்னாலுமே கூட இந்த டெவலப்மெண்ட் சார்ந்த politics பேசுகிற விஷயத்து நிதிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இவங்க எல்லாருமே வந்து கன்சல்டேட் பண்ணி கூட்டு போறாரு அப்படின்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கு. குறிப்பாக bjp அவ்வளோ ஜெயிச்சிருக்கு, இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பா பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் இருக்க சுச்சுவேஷன் அங்கே இருக்க சுச்சுவேஷன் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் தர மாட்டாங்க, எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்ண மாட்டாங்க, ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ சார்ந்த பணிகளுக்கு வந்து ப்ராப்பராக கரண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிதி தர மாட்டாங்க. நம்ம கம்ப்ளைண்ட்ஸ்லாம் தமிழ்நாடு சைட்லேருந்து எக்கச்சக்கமாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. மருத்துவக் கல்லூரிகளுக்கான அந்த ஒப்பானையை கூட வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாதி விஷயம் வந்து இப்போ நான் லிஸ்ட் அவுட் பண்ண விஷயங்களை பாதி விஷயங்களை வச்சு எனக்கு கொஞ்சம் டிலே வந்துருச்சு. ஆனால் பீகாருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துட்டே இருக்காங்க. பட் இங்கே இங்கே இருக்க அரசியல் சூழ்நிலையிலேருந்து பார்க்குறப்ப பீகாருக்கோ யூபிக்கோ கொடுக்குறது வந்து தவறாக தெரிஞ்சாலும் அங்கே இருக்க அர அரசியல் சூழ்நிலையை வச்சு நம்ம கணக்கில் வச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்களுக்கு அது ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே இருக்க மக்கள் நம்ம செல்ஃப் ஹெல்ப்பாக கொஞ்சம் உயர்த்தினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க வேலை தேடி வர்றதோ இல்லை இங்கே இருக்க பொருளாதாரம் அங்கே ஷிஃப்ட் ஆகிறதோ அந்த விஷயங்களை வந்து நம்மளால் குறைக்க முடியும். ஸோ இப்போ நம்ம இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ ஃபியூச்சரிஸ்டிக்கான politics பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொன்னாலுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இந்த திராவிட கட்சிகள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களை தான் அங்கே வந்து ஜேடியூ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜேபி ஜேபியோட ஐடியாலஜியாக இருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த அடுத்த இவர் வந்து bjp யோட அலைன்ஸில் வச்சாலும் வந்து மக்கள் நம்புறாங்க, ஆர்ஜேடியோட அலைன்ஸ் வச்சாலும் நம்புறாங்க, காங்கிரஸோட அலைன்ஸ் வச்சாலும் நம்புறாங்க. மக்கள் வந்து இவங்களை தொடர்ச்சியாக நம்பிக்கிட்டே இருக்காங்க. congress வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அங்கே ஆட்சியில் இருந்து வந்து ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே முப்பது வருஷத்துக்கிட்ட மேலே ஆகுது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா லாலுவோட கட்சி ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து தொடர்ச்சியாக அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பவரை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா nitishkumar தான் வந்து பவரை ஹோல்ட் பண்ணியிருக்கார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் ஜேடியூ மூலயமா நிதிஷ் வந்து முதலமைச்சர் ஆயிருந்தாலுமே கூட ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி தான் கூட்டணி வைக்கிறார். ஆர்ஜேடியோட கூட்டணி வைக்கிறார், bjp யோட கூட்டணி வைக்கிறார். மாறி போன ஒரு ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு bjp யோட, திருப்பி ஆர்ஜேயோட, திருப்பி bjp யோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஷிஃப்ட்டை வந்து அவர் எடுத்திருந்தார். அதுவே வந்து பல பேர் வந்து அவர் மேலே வந்து விமர்சனம் வச்சுருந்தாங்க. எங்கே போனாலும் அவர் ராஜாவாக தான் இருக்கார், அவருக்கான ஒரு சப்போர்ட்ன்றது இருந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக நிதிஷை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வமிக்க இளைஞராக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்காரு. ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்திருக்காரு. இன்ஜினியர் பாபு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பட்டப்பேராக இருந்துச்சுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த காலத்தில் ராஜ் கபூரோட பாட்டெல்லாம் கேட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வந்து சொல்கிறாங்க. நார்மலாக எல்லாரோட விஷயங்களும் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் மக்கள் நலன் சார்ந்த பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவாக அந்த டெவலப்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குது. ஜேபி கூட இருந்திருக்காரு, நிதிஷ், லாலு எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களோட வந்து நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. சரி, அதையும் தாண்டி நிதிஷோட பாரம்பரியமான குடும்பம்ன்றது பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரருடைய மகன் நிதிஷ். ஸோ அவருக்கு இந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் மீதான ஒரு நம்பிக்கைன்றது அந்த மக்கள்கிட்ட குறையவே இல்லை. ஒரு டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், ஒரு பாதுகாப்பாரனா நிதிஷ் இருப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக அந்த பீகார் மக்கள் நம்பிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு தேர்தல் எதிர்பார்த்த ஒரு வெற்றி தான். ஆனால் பாஜகவுக்கும் இவ்வளோ எதிர்பார்த்த ஒரு வெற்றியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. congress இந்த இடத்துல இருந்து நிறைய வந்து தவறுகள் பண்ணியிருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கட்சிகளுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்கலாம். ஜேஎம் போன்ற கட்சிகள்லாம் வந்து பன்னெண்டு சீட்டு கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அறுபது சீட்டு நின்று ஆறு சீட்டு நிற்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா யாருக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் யாருக்கு எழுபது சீட்டு நின்று பத்தொம்பது சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா congress ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி congress செய்த ஒரு சில தவறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி congress தோல்விக்கு காரணம். ஏன்னா வெறும் எட்டு புள்ளி ஏழு சதவீத ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. போன வாட்டி ஒன்பது புள்ளி ஆறு சம்திங் அந்த அந்த ஒரு ரேஷியோவில் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்குது தெரியுமா? congress தொடர்ச்சியான சரிவை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. congress வந்து இந்த ஒரு சுச்சுவேஷனில் இங்கேருந்து மீளலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மீண்டும் எந்த ஒரு மாநிலத்திலும் ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா அ- கடைக்கோடி அந்த தொண்டர்கள், கடைநிலை பொறுப்பாளருக்கும் பல பேருக்கு ஈகோ இருக்குது, கேஸ்டிசம் இருக்குது. அதுக்கப்புறம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் வந்து பொறியோடி போய் கிடக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் தான் செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து பார்ட்டியோட ஹை கமாண்டை மீறி வந்து ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியும் இந்துத்துவ ஐடியாலஜியும் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட். பாதி டைம் வந்து பார்த்தீங்கன்னா bjp க்கு ஃபேவராக அவங்க செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக சசி தரூர் மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை காங்கிரஸோட மேலிடத்தில் இருக்க ஒரு சில பேரை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸோடைய அந்த கட்டமைப்பு அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. தமிழ்நாடு உட்பட பல இடங்கள்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம பார்க்க முடியுது. யாராவது ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா ஏன் கொடுக்குறேன்னு கேட்கறதாகட்டும் சரி, தலைவர் போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக வந்து கூ தன் கீழே இருக்க ஆளுங்களை சேர்த்துக்கிட்டு போயிட்டு மேலே மனு கொடுக்குறதாகட்டும் சரி, என் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க, என் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு congress அப்படின்ற அந்த அந்த கட்சி ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்ற ஒரு சின்ன விஷயங்களை கூட அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா congress வந்து வலுவிழுந்துக்கிட்டே வருது தொடர்ச்சியாக. இதே ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னா பல பேர் வந்து தமிழ்நாடோட க கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலையுமே congress வந்து பல தொகுதிகளை கேட்டுக்கிட்டு இருக்கு. வாங்கிட்டு ஜெயிக்காம போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் டிவிக்கோட அலைன்ஸ் போடுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கப்புறமா இந்த ஒரு தோல்வி பீகார் எலெக்ஷனில் congress தோத்ததை பார்த்து யாராவது காங்கிரஸோட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக. அது மட்டும் இல்லாமல் பல பேர் சொன்ன விஷயங்களை பார்த்தீங்கன்னா கடைசி ஏழு நாள் கேம்பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா congress கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள். குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள்லாம் போய் பிரச்சாரம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபேவராக பார்த்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது நெகட்டிவான சென்ஸில் தான் வந்து புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பீகார் தொழிலாளர்கள் இங்கே தாக்கப்படுறாங்கன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்துருந்துச்சு. அப்போ தேஜஸ்வி வந்து கொதிச்சு பேசியிருந்தார். ஆனால் அதே தேஜஸ்வி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்விக்காக எம் கே ஸ்டாலின் போன்றவர்கள்லாம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பீகார் மக்கள் படிப்பறிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் ஒரு சில செக்டார் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு அளவுக்கு இருந்தாலும் பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா கல்வியோ அந்த பிரித்து ப பகுத்தறிந்து த தன்மையோடு அந்த அரசியலை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கோ இருக்காங்களான்னு கேட்டால் ரொம்பவே குறைவு. ஏன்னா அவங்களுக்கு முறையான ஒரு பேசிக்கான எஜுகேஷனே வந்து இன்னுமே கிடைக்கல அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை அவங்களால அனலைஸ் பண்ண முடியுமா, அனலைஸ் பண்ணி இதில் எது சரி எது தப்பு அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து அவங்க எடுத்துக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்க ஸ்டாலின் அவர்களோ இல்லை மற்ற தலைவர்களோ போய் பிரச்சாரம் பண்ணது தான் வந்து பீகாரில் ஆர்ஜேடியோட தோல்விக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பாஜக வட்டாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, இது மட்டும் தான் ரீசன் அப்படின்னு கேட்டால் பிகேவோட ஃபேக்டருமே வந்து ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பிகேவோட ஃபேக்டர் பெரிய ஃபேக்டராகவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் பாதி இடங்கள்ல இல்லை, பெரும்பாலான இடங்கள்ல நோட்டாவை விட கம்மியான ஓட்டை வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. குறிப்பாக அந்த மக்களை வந்து ரொம்ப அநாகரிகமான முறையில் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து விலை போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் சொல்கிறாரு. அந்த ஊரில் இருக்க ஏழ்மை அவருக்கு தெரியாதா? இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலில் மட்டும் இல்லாமல் மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சியினர்களுக்கு வந்து வாக்கு பெறத்துக்கான அந்த வியூகங்களை வகு வகுத்து கொடுத்தாரு. அப்போ இதே மாதிரி தானே உங்களோட உங்கள் ஸ்டேட் மாதிரி தானே மற்ற ஸ்டேட்லேயும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஏன் அப்போவே அட்ரஸ் பண்ணலை, அந்த அது சார்ந்த திட்டங்களையும் நீங்கள் சொல்ல சொல்லலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக பிரசாந்த் கிஷோரோட ஒரு சுயநலம் ரொம்ப நாள் கழிச்சு அவரையே பழி வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து பல கோடிகளை வாங்கிட்டு பல கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கான அந்த திட்டங்களை வந்து போட்டு கொடுத்துருந்தாரு. ஆனால் இப்போ மக்கள் சில ஆயிரங்களை வாங்கிட்டு பிரசாந்த் கிஷோரை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக பணம் பத்தும் செய்யும், கொஞ்சம் மேலே போச்சுன்னா பதினொன்றும் செய்யும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.